நான் நைட்டு லைவில் சொன்ன மட்டுமே வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ எபிசோடுக்குள்ளே போகலாம்.
அவனை சும்மா விடாதீங்க, அவனை கொன்னுடுங்கன்னு சொல்லிட்டு யாருக்கெல்லாம் ஹீரோ அட்டாக் பண்ண வருது. இதுங்களை ஒன்றுத்தையும் சும்மா விடக்கூடாது, கண்டிப்பாக நான் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சும்மா சர மாதிரியாக வெட்டி கொன்னுக்கிட்டு இருக்கான். ஒன்று ஒன்றா ஒவ்வொரு ஆர்க்கையும் ஒவ்வொரு அட்டாக்கில் போட்டு தள்ளிட்டு இருக்கான் ஹீரோ. அடுத்தது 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 அடுத்ததுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆர்க்கையும் முடிச்சு தள்ளிட்டு இருக்கான் ஹீரோ. ஒரு ஆர்க்கு சொல்லுது, அவன் வெறும் மனுஷ பையன் தான், அவனை கொன்னுடுங்க, நம்ம நிறைய பேர் இருக்கோம், கண்டிப்பாக அவனை கொல்லலாம். என்னடா சொன்னீங்க, என்ன கொல்ல போகிறீங்களாடா அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு ஈட்டி ஒன்று வருது. ஈட்டியை பிடிச்சி அப்படியே ரெண்டாக உடைக்கிறான் ஹீரோ. உடைச்சிட்டு இப்போ வாங்கடா பார்க்கலாம். உடச்ச ஈட்டி அங்கிட்டு தூக்கி போட்டு ஹீரோ சும்மா மாசாக பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த ஆர்க்கு கத்துது, அவனை சும்மா விடாதீங்கடா, அவனை கொன்னுடுங்கடா, கொன்னுங்க கொன்னுடுங்க அப்படின்னு சொல்லி கத்துது இந்த ஆர்க்கு. ஹீரோ சொல்கிறான், உங்க எல்லாரையும் ஒட்டு மொத்தமாக போட்டுத்தாலே சமாதி கட்டும் போது யாரு கத்துறான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான் ஹீரோ. ஹீரோ பண்ணுற அட்டாக் அந்த ஆர்க்கு ஒரு உடஞ்சி போன ஈட்டி வச்சு அந்த ஈட்டியை வச்சு தடுக்குது. டக்குன்னு பார்த்தா ஹீரோவோட கையில் இருக்க அந்த கோடாலி உடஞ்சி விழுந்துருது. இதை பார்த்து எல்லா ஆர்க்கும் சிரிக்க ஆரம்பிச்சிச்சு.
ஒரு ஆர்கோனையும் சிரிச்சிக்கினே சொல்லுது, அவனோட ஆயுதம் உடஞ்சிருச்சு, அவ்வளோதான், அவன்கிட்ட இனிமேல் ஆயுதமே கிடையாது, அவனை ஈஸியாக நம்ம டெபிட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுது. ஹீரோ அந்த ஆயுதத்தை பார்த்து அட்டச்சை அதுக்குள்ளேயும் உடஞ்சிருச்சே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான் ஹீரோ. அவன்கிட்ட இப்போ ஆயுதமே கிடையாது, அவனை எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அட்டாக் பண்ணு, கண்டிப்பாக அவனை நம்மளால் கொல்ல முடியும் இந்த முட்டாள் ஹியூமனை சொல்லி கத்திக்கிட்டு ஹீரோவை அட்டாக் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் ஒன்று சேர்ந்து வர ஆரம்பிக்குது. ஒவ்வொரு ஆருக்கும் ஹீரோவை அட்டாக் பண்ணணும், ஹீரோ கொல்லணும் கொல்லணும்னு சொல்லிட்டு ஹீரோ அட்டாக் பண்ண வருது. ஹீரோ அப்படியே அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்கான். அமைதியாக நின்றுக்கிட்டு ஹீரோ அப்படியே எல்லாருக்கும் எப்படி எப்படி வந்துட்டு இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். டக்குன்னு ஒருத்த காலை வண்டி எடுத்து முன்னாடி வைக்கிறான் ஹீரோ. எடுத்து வச்ச ஃபோர்ஸுக்கு அந்த இடத்துல ஒரு பள்ளம் உருவாகுது. சரியான ஃபோர்ஸ் உருவாகுது அந்த இடத்துல. ஆர்க்கெல்லாம் தெறிக்குது, கீழே உழுது. ஒவ்வொரு ஆர்க்கும் அங்கிட்டு இங்கிட்டு போய் கே தெரிச்சு உழுவுது.
ஹீரோ தப்பு பண்ணிட்டீங்களே சிங்காரம் அப்படின்ட்டு ஹீரோ டக்குன்னு கையில் ஒரு கத்தியை வர வைக்கிறான். கத்தியை வர வச்சுட்டு
ஹீரோ ஒரு கையில் கத்தியும் ஒரு கையில் ஈட்டியும் வர வைக்கிறான். சும்மா சட்டு சட்டு சட்டுன்னு மின்னல் வேகத்தில் போய் யாருக்கு மேலாம் அட்டாக் படுது. அட்டாக் படுறதே கண்ணுக்கு தெரியல. அது மட்டும் அட்டாக் பண்ணிட்டு டக்குன்னு கிட்ட வந்து நிற்கிறான். பார்த்தா நாலு ஆருக்கு ஒரே செகண்டில் போட்டு தள்ளுறான் ஹீரோ. ஹீரோ மனசுக்குள்ளே நினச்சிக்கிறான், அட்டச்சே இன்னும் ரெண்டு மூணு ஆர்க்கை சேர்த்து போட்டு தள்ளலாம் பார்த்தா கம்மியாக தான் செத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஈட்டியை தூ தூக்கி சுற்றி சொரட்டு வீசுகிறான். சர்றன்னு போகுது. ஒரு ஆர்க்கு மேலே பட்டு டக்குன்னு பார்த்தா ஒவ்வொரு ஆர்க்கு மேலேயும் பட்டு மூணு நாலு ஆர்க்கை ஒரே செகண்டில் போட்டு தள்ளுது அந்த ஈட்டி. அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு அட்டாக்கு ஹீரோ லான்ச் பண்ணுறான். அந்த ஆர்க்கு ஹீரோ பார்த்து, டேய் நீ ஒரு மனுஷனே கிடையாதுடா, இவ்வளோ கொடூரமாக எல்லாரையும் அட்டாக் பண்ணுறியாடா அப்படின்னு பயப்படுது ஹீரோவை பார்த்து. டக்குன்னு பார்த்தா ஹீரோ அதோட கழுத்தையும் வெட்டிடுறான். ஹீரோ சொல்கிறான், உனக்கு நான் பேசுகிறதுக்கே இங்கே அனுமதி கொடுக்கலையே, என்னத்துக்கு பேசுகிறேன்னு சொல்லிட்டு மாசாக நிற்கிறான் ஹீரோ. ஹீரோவுக்கு நோட்டிஃபிகேஷன் வருது, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கொஸ்ட்டு கம்ப்ளீட் ஆகிடுச்சு, உங்களுக்கான ரிவார்டானது ஃபைவ் ஹண்ட்ரட் அச்சீவ்மெண்ட் பாயிண்ட் இப்போ உங்களுக்கு கொடுக்குறோம். என்னது ஃபைவ் ஹண்ட்ரட் அச்சீவ்மெண்ட் பாயிண்ட் கொடுக்குறாங்களா அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். அதோட உங்களோட லெவலும் அதிகரிக்குது. ஹீரோ ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கான். என்னது லெவல் அதிகரிக்குதா? எப்படி? இதுக்கு சாத்தியமே கிடையாது. எப்பயுமே கேம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் எல்லா அச்சீவ்மெண்ட் பாயிண்ட்லாம் சேர்த்து லெவல் அதிகரிக்கிறதெல்லாம் காட்டுவாங்க. அது எப்படி இப்போ எனக்கு முன்னாடியே கால்குலேஷன் பண்ணி காட்டுறாங்க, எப்படி இது அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கான் ஹீரோ. என்னோடய லெவல் எதுவும் இதனால் கம்மியாகுமா? பரவாயில்ல, என்னோடய லெவல் அதிகரிச்சுன்னா அது எனக்கு நல்லது தான். ஏன்னா என்னோடய ஷாட்ஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாக அதிகரிக்கும் இதனால் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். அதோட அச்சீவ்மெண்ட் பாயிண்ட்டும் நிறையா கிடைக்கும். ஹீரோ அப்படியே யோசிச்சு பார்க்குறான். அப்படின்னா கேம் விளாண்டுட்டு இருக்கும் போதே என்னால் லெவலப் ஆக முடியுமா? இது நம்மளுக்கு ஒரு நல்ல செய்தி தான். கண்டிப்பாக நம்மளால் ரொம்ப பவர்ஃபுல்லாக மாற முடியும். இது மட்டும் யாருக்குமே கிடையாது, நம்மளுக்கு தான் வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அப்படின்னா எனக்கு கிடச்சிருக்க இந்த மார்ஷியல் பவரை வச்சுக்கிட்டு என்னோடய ஸ்ட்ரென்த்து, எஜிலிட்டி, யூட்டிலிட்டி எல்லாத்தையும் என்னால் அதிகரிக்க முடியுமா? இது எனக்கு கிடச்சிருக்க ஒரு வித்தியாசமான மார்ஷியல் பவர். எனக்கு எல்லாம் எஸ் ரேங்கில் இருக்குது என்னோடய மார்ஷியல் பவர்லாம் அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். மற்றவங்களோட பவரோட என்னோடய பவரை கணக்கிடும்போது கண்டிப்பாக என்னோடய மார்ஷியல் பவர் பெரிய லெவலாக தான் இருக்கணும். அவங்களோட எனக்கு ரெண்டு மடங்கு சக்தி அதிகமாகவே இருக்கும். என்னோடய மார்ஷியல் ஆர்ட்ஸே என்ன நம்ப வேண்டியது இருக்குது. ஆனால் என்னோடய மார்ஷியல் ஆர்ட்ஸுக்கு தனித்துவமான ஒரு திறமை இருக்குது. அதனால தான் என்னோடய மார்ஷியல் ஆர்ட்ஸ் ரொம்ப வித்தியாசமானதாக இருக்குது. அதனால தான் நான் இவ்வளோ பவர்ஃபுல்லாகவும் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ விண்டோவை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஹீரோவுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் பார்ப்ப போகுது. Nameless divine art is S S rank போயிடுச்சு அப்படின்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது. ஹீரோ பார்த்தா ஆச்சரியமாயிடுறான். நேம்லெஸ் டிவைன் ஆர்ட்டை கற்றுக்கிறதுக்கான லாக் இப்போ வந்து ஓப்பன் பண்ணியாச்சு அப்படின்னு ஹீரோவுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது.
நான் அந்த நேம்லெஸ் டிவைன் ஆர்ட்டை நிறையா கற்றுக்கணும். ஆனால் இதில் எனக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்க மட்டும் தெரியுது. சும்மா விண்டோவை டச் பண்ணுறதுனால என்னோடய பவர் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா இதில் ஏதோ உள்குத்து இருக்க மட்டும் தெரியுது எனக்கு அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனால்
ஹீரோவோட விண்டோவில் ஒரு மார்ஷல் பவர் அஞ்சுன்னு காட்டுது. அதை டச் பண்ணுறான் ஹீரோ. ஓ ஓ my God, உண்மையிலேயே என்னோடய லெவல் அதிகரிச்சிச்சா அப்படியே ஹீரோ ஆச்சரியத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கான். இதனால் நம்பவே முடியல, என்னோடய பவர் ஒரு ஸ்டேட்டஸ் அதிகரிச்சிச்சா? ஹீரோ ஆச்சரியத்தில் விண்டோவே பார்த்துட்டு இருக்கான் ஹீரோ. அப்புறம் ஹீரோ யோசிச்சு பார்க்குறான், ஒருத்தங்க பவர் அதிகரிக்கணும்னா ரொம்ப பயிற்சி எடுக்கணும், ரொம்ப பேட்டில் சண்டை போடணும், அப்போ தான் அவங்களோட ம பவர் வந்து அதிகரிக்கும். கெயின் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் பாயிண்ட் வச்சு தான் நம்மளோட லெவல் அதிகரிக்கும். ஆனால் எனக்கு அப்படி கிடையாது, இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக இதை வச்சு என்னோடய லெவலை நான் ஹையராக கொண்டு போக முடியும் அப்படின்னு ஹீரோ சிரிச்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்கான்.
டக்குன்னு பார்த்தா ஒரு கையில் அம்பு வச்சுருக்க ஒரு பொண்ணு வந்து அம்பை லான்ச் பண்ணுது. பார்த்தா அது நம்ம ஹீரோவை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. ஹீரோ
நம்ம ஹீரோவுக்கு ஒரு அட்டாக்கை டக்குன்னு முன்னாடியே கவனிச்சுட்டு அப்படியே முறைச்சி பார்த்து ஹீரோ அந்த அட்டாக்கை டாச் பண்ணுறான். யார்ரா அது, எவன்டா அதை என்ன அட்டாக் பண்ணது அப்படின்னு ஹீரோ முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ஓஹோ, இந்த ரெண்டு முட்டா பயலோ தான் என்னை அட்டாக் பண்ண வந்ததா? எதனால் இப்போ என்னை அட்டாக் பண்ண வந்திருக்காங்க?
நான் இப்போ சரியான வெறியில் இருக்கேன், ஒழுங்காக போயிடுங்கடா அப்படின்னு ஹீரோ மனசில் நினைக்கிறான். அதில் அந்த அம்போட்ட பொண்ணு சொல்கிறா, நம்ம அதை கொஞ்சம் சீக்கிரம் முடித்தா நல்லாயிருக்கும், அவனை சீக்கிரம் கொண்டு நம்ம இங்கேருந்து போகணும். ஆமாம் ஆமாம், அவனை நம்ம கொண்டுட்டோம்னா அவன் தானே இங்கே யாருக்கெல்லாம் கொன்று இருக்கான், அவன் கொன்ன பாயிண்ட்லாம் நம்மளுக்கு கிடச்சிரும், நம்ம வந்து அவனோட இடத்த பிடிச்சிக்கலாம், இது நம்மளுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஹீரோ நினைக்கிறான், அடேய் டீம் பண்ணி என்ன போடுறதுலாம் நினைக்கிறீங்களாடா, என்னோடய பவரை பற்றி உங்களுக்கு தெரியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். அவன் சொல்கிறான், இந்த சர்வேவ் மேப்பில் யாரும் தனியாக போட்டி போடணும்னு ஒன்றும் ரூல்ஸ்லாம் இல்லை, சேர்ந்து போட்டி போடக்கூடாதுன்னு ரூல்ஸ் இல்லை, அதனால் நாங்கள் சேர்ந்து போட்டி போட்டால் ஒன்றும் இது ஒன்றும் பெனால்ட்டிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஹீரோ டக்குன்னு அந்த பொண்ணோட ஷோல்டரில் இருக்க நோட் பண்ணுறான். ஓஹோ, நீங்கள் கொரியாவில் டாப் டென் கிட்டலேருந்து வந்திருக்கீங்களா, அதான் இவ்வளோ திமிராக பேசிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு ஹீரோ நினைக்கிறான். ஓஹோ, ஒரு ஆர்ச்சரு ஒரு டேங்கா, டேங்குன்னு உள்ள நண்பர்களை எவ்வளோ அட்டாக் பண்ணாலும் சீக்கிரம் டேமேஜ் விழுவாது, அதனால தான் டேங்குன்னு சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் காம்போவாக என்ன அட்டாக் பண்ணி முடிச்சிடலாம்னு நினைக்கிறீங்களாடா நீங்கள்? நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, நீங்கள் டீமாக சண்டை போட்டால் எனக்கு என்ன, டுட்டோரியல் சீக்கிரம் முடியோடைய போகுது, அறுபது பேர் வேறு வெளியேறிட்டாங்க, கண்டிப்பாக அவங்கள முடிக்கணும் நான் சீக்கிரமாக அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். ஹீரோ நினைக்கிறான், அதுக்குள்ளேயும் இவ்வளோ பேர் இறந்துட்டாங்களா, பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் உயிரோடு இருக்கிறதுக்கு இது நல்ல ஒரு வாய்ப்பு தான், ஆனால் நீங்கள் என்ன எதிர்த்திருக்கக்கூடாதுன்னு ஹீரோ ஒரு டோனில் சொல்ல ஆரம்பிக்கிறான். கண்டிப்பாக உங்களால் திரும்பி போக முடியாதுன்னு சொல்கிறான் ஹீரோ. அந்த டேங்கு சொல்கிறான், நீ என்னோட லஞ்சுக்கு வந்தீங்கன்னா அவனை கொல்றதுக்கு நான் உனக்கு பர்மிஷன் தரேன் அப்படின்னு சொல்கிறான். இல்லை ரொம்ப நன்றி, நான் வரல அப்படின்னு சொல்கிறான் அந்த பொண்ணு. ஹீரோ தன்னோட விண்டோ ஓப்பன் பண்ணிட்டு லீடிங் போர்டை பார்க்குறான் ஹீரோ. என்னாச்சு, நான் இது வரையும் நாலு கில்லு பண்ணியிருக்கேன், ஆனால் என்னோடய பேர் ஃபஸ்ட்டில் வரலையே அப்படின்னு ஹீரோ பார்க்குறான். ஹீரோ அப்படியே சிரிச்சுக்கிட்டே, இதுவும் நல்லதுக்கு தான், என்னோடய பவர் எப்போ இருக்குன்னு டெஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கும் எனக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு கில்லு கிடச்சிருக்கு, இதையும் நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன், என்னோட மோதனத்துக்கு நீங்கள் ரெண்டு பேரும் கண்டிப்பாக வருத்தப்படுங்கன்னு ஹீரோ ஒரு டோனில் சொல்ல ஆரம்பிக்கிறான். நீ ரொம்ப தான் ஆசைப்பட்ற, நான் கண்டிப்பாக அதுக்கு ஒத்துக்க மாட்டேன், நானே அவனை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அட்டாக் பண்ண தயாராகுது. டக்குன்னு பார்த்தா அந்த பொண்ணோட கழுத்தில் ஒரு அட்டாக் லான்ச் ஆகுது. யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணிட்டு எங்கிட்ட வந்து நிற்கிறான்.
நம்ம ஹீரோ யோசிக்கிறான், ஆஹா என்னோடய மார்ஷல் பவர் ஆறுக்கு போனோன்னே இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கா, கண்டிப்பாக அல்டிமேட்டாக இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான் ஹீரோ. அந்த டேங்கை யோசிக்கிறான், அடே எப்போ அங்கேருந்து இங்கே வந்த, அதுவும் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக, கண்டிப்பாக இவன் மனுஷனே கிடையாது அப்படின்னு யோசிக்கிறான் அவன். அப்படியே பயந்து நடுங்கிட்டே சொல்கிறான், டேய் ஒரு பொண்ணை எப்பறம் அப்படி ஈவரங்க இல்லாமல் போட்டு தள்ளுன, நீ மனுஷனா வேற எதுவும் மாடா அப்படின்னு கேட்குறான் அவன். டக்குன்னு அவனுக்கு பின்னாடி வந்து நிற்கிறான் ஹீரோ. பின்னாடி வந்து நின்றுட்டு கழுத்தா முட்டையிலே ஒரு அட்டி அடிக்கிறான் ஹீரோ. ஆன்னு கத்துறான் அவன். அடிச்சுட்டு ஹீரோ, என்னது இது, ரொம்ப பவர்ஃபுல்லான அட்டாக் தானே லான்ச் பண்ணோம், எதனால் என்ன அவன் சாகலை அப்படின்னு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அப்படியே சிரிச்சுக்கினே சொல்கிறான், இது பீராங் ஐட்டமாக இருக்கிறதுனால சீக்கிரமாக கிராக் கூடாது, நீ வச்சிருக்க அப்படின்னாலாம் இந்த ஆர்மரை சீக்கிரம் உடைக்க முடியாது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்கான் அவன். இதே மாட்டா சிரித்து பேசிக்கிட்டே இருந்தான். டக்குன்னு அவனோட மூஞ்சோட டோன் மாறுது. ஹீரோ பார்த்தா தாறு முறை போட்டு ஒரே இடத்துல அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கான். கத்துறான் அவன், டேய் நீ மனுஷனா வேற எதுவுமாடா, டேய் என்னை விட்டுறா விட்டுறான்னு கடந்து கெஞ்சுறான். அட்டாக் பண்ணதில் அவனோட ஆர்மர் கொஞ்சம் கொஞ்சமாக கிராக் விட ஆரம்பிக்குது. கிராக் விட்டு டக்குன்னு பெரிய கிராக்காகவே விட்டுச்சு, உடஞ்சிருச்சு அவனோட ஆர்மரே.
ஹீரோ சொல்கிறான், நீ பி ரேங்க் ஐட்டம் வச்சுருந்தா பெரிய ஆளுன்னு நினச்சியா? நீ ஒரு ஆளே கிடையாது, நீ முதல்ல பிளேயரே கிடையாது, ஐட்டத்தை நம்பி வந்தவன், அதனால தான் நீ இப்போ செத்துட்ட அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அப்படியே ஹீரோ சிரிச்சுட்டே சொல்கிறான், நீ இன்னும் கொஞ்ச நேரம் உயிரோடு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு பார்த்தா சிஸ்டமில் என்னத்தையோ பார்த்துட்டு இருக்காங்க. பயங்கரமாக சவுண்ட் ஓடுது. ஐயோன்னு கத்துற சவுண்ட் ஒண்டி தான் கேட்குது. அந்த பொண்ணு சொல்கிறா, இது உங்களுக்கு ஆச்சரியமா இல்லையா? அங்கிட்டு பக்கத்தில் நிற்கிறவங்கள்ட்ட அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கா. இந்த பொண்ணு யாருன்னு பார்த்தா ஸ்டார் கில்டோட எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜர் இந்த பொண்ணு தான். இந்த பொண்ணோட பேர் தான் லீ ஹோயோன். டீ குடிச்சிக்கிட்டே யார்கிட்டயோ பக்கத்தில் பேசிக்கிட்டு இருக்கு அந்த பொண்ணு. நண்பர்களே, இந்த பக்கத்தில் நின்னதும் பொண்ணு தான். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சரி, நீங்கள் சொல்கிற உடனே செஞ்சிடறேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. இந்த பொண்ணு யாருன்னு பார்த்தா இந்த ஸ்டார் கில்டோட எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜர் இருக்காங்களே, அவங்களோட பாடி கார்டு தான் அந்த பொண்ணு. இவன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கானே அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கா. அந்த பொண்ணோட பேர் என்னன்னா கயம் இந்த பொண்ணோட பேர். ஆமாம், லீடிங் போர்டில் செகண்ட் பிளேஸை பிடிச்சிருக்கான். யாருன்னா நம்ம ஹீரோ தான் செகண்ட் பிளேஸை பிடிச்சிருக்கான் ஹீரோ. அந்த பொண்ணு சொல்கிறா, நீங்கள் அடுத்த வாட்டி போட்டியில் கலந்துக்கிட்டிங்கன்னா அவன்கிட்ட ஒன்றையும் போயிடாதீங்க, அவன்கிட்ட வம்பு வச்சுக்காதீங்க, அவன்கிட்ட ஒன்றையும் போயிடாதீங்க சார். அது மட்டும் அந்த பொண்ணு வார்னிங் பண்ணுறான் அந்த பொண்ணை. அந்த பையனை பற்றி நீ எதுவும் யோசிக்காத, நம்மளோட கையோங்கு தான் எப்பயுமே ஃபஸ்ட்டு பிளேஸை பிடிப்பான், அவன் இறக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அவனுக்கு அவன்லாம் ஈடினியே கிடையாது அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கா. ரெண்டு பேருக்கும் இடையில வாக்குவாதம் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் அப்படி சொல் சொல்லலை மிஸ், நான் அவன்கிட்ட வம்பு வச்சுக்க வேண்டாம், அவன்கிட்ட பிரச்சனை வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு தான் சொல்கிறேன். அதை பற்றி நீ எதுவும் சொல்ல வேண்டாம், அவனை பார்த்துக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து போகிறாங்க. சரி, நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்ம ஹீரோவோட ஃபோட்டோ ஒண்டி முறைச்சி பார்க்குறா அந்த பொண்ணு. ஹீரோ அட்டாக் பண்ணதை பார்த்துக்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோட பேரை சொல்லிட்டு சாங் ஜியோன்னு சொல்லிட்டு இங்கேருந்து போகிறா அவ. அந்த பொண்ணு சொல்கிறா, நான் ஏற்கனவே அவனை பார்த்த மட்டுமே எனக்கு ஏதோ ஃபீலிங் வருது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கா. இதோட இந்த எபிசோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். See you, bye.